ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் Trump 2வது முறை பதவியேற்றுள்ளார். ஒரு பக்கம் தடாலடியான உத்தரவுகளை பிறப்பித்து வரும் அவர், இன்னொரு பக்கம் உலக தலைவர்களை சந்திக்க தயாராகி வருகிறார். டிரம்பை சந்திக்க விரைவில் Modi அமெரிக்கா செல்கிறார். வெள்ளை மாளிகையில் Modi Trump சந்திப்பு நடக்கிறது. இதற்கான ஏற்பாட்டில் அமெரிக்கா, இந்திய அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக நம் வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. இதுபற்றி வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியது: பிரதமர் Modi யின் அமெரிக்க பயணம் திட்டமிட்டதை விட முன்கூட்டியே நடக்க இருக்கிறது. இதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரமாக நடக்கின்றன. தேதியை முடிவு செய்வது தொடர்பாக அமெரிக்க, இந்திய அதிகாரிகள் பேசி வருகின்றனர். சீக்கிரமே தேதி தெரிந்துவிடும் என்று கூறினார். சில நாட்களுக்கு முன்புதான் டிரம்புடன் Modi தொலைபேசியில் பேசினார். Trump 2வது முறை அதிபரான பிறகு இருவரும் பேசிக்கொண்ட முதல் தொலைபேசி அழைப்பு இதுதான். அப்போது டிரம்புக்கு வாழ்த்து சொன்ன Modi, அமெரிக்கா இந்தியா உறவு, உலக அரசியல், நாடுகள் எதிர்கொள்ளும் பாதுகாப்பு பிரச்சினைகள், வர்த்தக சவால்கள் குறித்து விவாதித்தார். விரைவில் வெள்ளை மாளிகை வர வேண்டும் என்று Modi க்கு Trump அழைப்பு விடுத்தார். பின்னர் அமெரிக்க ஊடகங்களுக்கு பேட்டியளித்த Trump, உலகின் பல்வேறு விவகாரங்கள் பற்றி Modi யுடன் விவாதித்ததாகவும், ஏப்ரல் மாதம் Modi வெள்ளை மாளிகை வருகை தர இருக்கிறார் என்றும் கூறினார். ஆனால் திடீரென Trump Modi சந்திப்பை முன்கூட்டியே நடத்த திட்டமிட்டுள்ளனர். 2 மாதம் முன்னதாக பிப்ரவரி மாதமே சந்திப்பது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. Trump அதிபரான பிறகு தனது முதல் அழைப்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு விடுவித்தார். அதன்படி சில நாட்களில் நெதன்யாகுவும் டிரம்பும் வெள்ளை மாளிகையில் சந்திக்க இருக்கின்றனர். அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளியான இஸ்ரேல் போர் பாதிப்பில் சிக்கி இருப்பதன் அவசர தேவை கருதி முதல் அழைப்பு அவருக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. நெதன்யாகுவுக்கு பிறகு வெள்ளை மாளிகை செல்லும் தலைவர் Modi யாகத்தான் இருப்பார். ஏற்கனவே Trump Modi இடையே நெருக்கமான நட்பு உள்ளது. இதை இருவரும் பயன்படுத்திக் கொள்ள நினைப்பார்கள். இந்தியாவுக்கும் இந்த சந்திப்பில் நிறைய லாபம் கிடைக்கும் என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர்.